SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் 18ஆம் நாள், ஜனவரி 31 வெள்ளிக்கிழமை, துவிதியை திதி. இன்று சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தினால ஆஞ்சநேயர் வழிபாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு, இதெல்லாம் மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரைக்குங்க. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுப்பாங்க. மேற்கு பக்கம் வந்து பயணம் போகிறவங்க வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பாக இருக்கும். சூலத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அகலும். மேஷம், புதிய பொறுப்புகள், தொழில் வியாபாரத்தில் லாபம். ஓகேங்களா? வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி கொண்டு வரும். தாராளமாக ஏற்றுக்கோங்க. வேலைகள் அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி தயவு செய்து ஒதுக்கிறாதீங்க. அதே நேரத்தில் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. ரிஷபம், வேலை வாய்ப்பு அமையும். ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. தொழில் சார்ந்த முயற்சி. ஓகேங்களா? தொழில் சார்ந்த முயற்சின்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸை இன்னும் நல்லா டெவலப் பண்ணணும், வேற லெவலில் மாற்றணும் அப்படின்ட்டு அது சம்பந்தமான முயற்சிகள் எடுப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. மிதுனம், அரசு சார்ந்த உதவிகள், நன்மைகள் தேடி வரும். அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? அரசாங்கத்தின் மூலமாக நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும், நன்மைகள் தேடி வருங்க இன்று. ஓகேங்களா? முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கடகம், வேலையில் தொந்தரவுகள். ஓகேங்களா? வேலையில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம், அதில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு போய் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வேற ஒரு வேலை வந்துடும். இப்படி பல தொந்தரவுகள் எல்லாமே இருக்கும். குழப்பமான மனோநிலை வந்து இன்று உங்களுக்கு இருக்கும். எதனால் அப்படின்னா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்று சந்திராஷ்டம் இருக்கிறதுனால பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக எடுத்துக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்மம், கூட்டு தொழில் சிறப்பு. தொழில் வியாபாரத்தில் வெற்றிகள். உங்களுடைய கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் மூலமாக சிறப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்புகள். வெற்றினா என்ன? லாபம் தான், வருமானம் தான். வருமானம் எல்லாம் தேடி வரும் சிம்மத்திற்கு. இன்று ஹயக்ரீவர் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, கடன் வாங்கும் சூழல். ஓகேங்களா? வேலை தேடும் முயற்சி, ஒரு வேலை தேடும் முயற்சியில் இறங்குவீங்க, அதுக்கான விஷயமா வந்து சுத்துவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு கடன் வாங்குவீங்க. இன்று நரசிம்மர் வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம், பூர்வீகம் சார்ந்த எண்ணம். ஓகேங்களா? மனதுக்கு இனிய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குங்க. அப்போ பூர்வீகம் சார்ந்த எண்ணம், பூர்வீகம் சார்ந்த எண்ணம்னா அந்த பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள், நம்மளுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து பராமரிக்கிறது என்ன பண்ணும், அதை விட என்னன்னா மனதுக்கு இனிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. அப்போ குடும்பத்தில் மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இன்று அமைகின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. விருச்சிகம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம், தாயின் மீது கவனம். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். அதனால கவனம் எடுத்துக்கோங்க இந்த நாளை.
தாயின் மீது கவனம். உங்களுடைய தாயின் மீது ரொம்ப அக்கறை எடுத்துக்கிங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. தனுசு, எதிர்பாராத பிரச்சனைகள், முயற்சிகளில் பின்னடைவு இருக்கு. ஓகேங்களா? அப்போ எதிர்பாராத பிரச்சனைகள் இருக்கு, உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் பின்னடைவும் இருக்கின்றது. கவனமா இருந்துங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. மகரம், பேச்சால் உயர்வுங்க. ஓகேங்களா? வருமானம் பல வழிகளில் தேடி வரும். உங்களுடைய பேச்சின் மூலமாக உயர்வு இன்று. ஓகேங்களா? ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வேலை பார்க்குற இடத்துல அவ்வளோ அழகாக பேசுவீங்க. ஒரு மீட்டிங்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீட்டிங்கில் உங்களுடைய பேச்சு தான் மிக சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்கள் டீமுக்கே வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு நேமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். வருமானம் பல வழிகளில் தேடி வரும். இன்று வருமானம் உங்களை பல வழிகளில் தேடி வரும். பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. கும்பம், உணவில் கவனம். உணவுல வந்து கவனமாக இருந்துக்கோங்க இன்னைக்கு. இன்று வீண் பிரச்சனைகளும் தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத பிரச்சனை இதுமாதிரிலாம் வருமா, ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், அதேமாரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தயவுசெய்து பஞ்சாயத்து பண்ண பக்கத்தில் போயிடாதீங்க, சைலண்டாக விலகி போயிட்டாருங்க. இன்று அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. மீனம், தூக்கத்தில் தொல்லை, வீண் விரயங்கள் இருக்கு. இன்று தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிப்போன்னு நினச்சி படுத்தா கூட தூக்கமே வராது இன்னைக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் இருக்குங்க இன்னைக்கு. அப்போ செலவுகளை ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகளால் வீண் விரயங்கள் அதிகமாகும். இன்று சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். ஜோதிடம், திருமண பொருத்தம், வாஸ்து இது சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கமெண்ட்ல உங்கள் நம்பரோட பதிவு பண்ணுங்க. நான் உங்களுடைய இணைப்பில் வருகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.